ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா? சரி, இன்றைக்கி என்ன சொல்லணுன்னு பார்த்தீங்கன்னா, இது முக்கியமான ஒரு பதிவு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வெறும் ஒரு 75% ஆண்களுக்கு மட்டுமே. சில பெண்கள் வச்சுக்கலாம், கொஞ்சம் பெண்களுக்கு வச்சுக்கலாம், மீதி ஆண்களுக்காக தான். அதிகமான ஆண்கள் செய்கிற தவறு தான் இன்றைக்கி நம்ம ஒரு இதாக பார்க்கலாம். இப்போது ஒரு ஆண்கள் எப்படின்னா, ஒரு வண்டி ஓட்டுறவங்க, ஒரு ரெண்டு பேர் வண்டி ஓட்டுறாங்க. திடீர்னு அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு வாக்குவாதம் வருது, இல்லை ரோட்டில் நடந்துட்டு போகிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் வருது, சண்டை வருது, ஏதோ ஒன்று வருது. அப்போது ஆண்கள் பண்ணுற தவறு என்னன்னு கேட்டால், ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு சம்பவமாக தான் இதை நான் பார்க்குறேன். சண்டை எனக்கும் பக்கத்தில் இருக்க ஒரு ஆண் நண்பருக்காக தான் இருக்கும். ஆனால் அவங்களில் யாரோ ஒருத்தர் சண்டை போடுறவங்க ஒரு ஆண் நண்பர் என்ன பண்ணுறாங்கன்னா, சம்பந்தமே இல்லாமல் அவங்க அந்த இன்னொருத்தனோட தாயாரையோ மனைவியும் கூட பிறந்த சகோதரியும் ரொம்ப கொச்சையாக பேசுறது, அளவுக்கு அதிகமான வார்த்தையை கொச்சையாக உபயோகப்படுத்துகிறத நிறைய இடத்துல பார்க்க முடியுது. சரிங்களா? இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இது வந்து மொத்தமான ஆண்களை பற்றி சொல்லல, பல ஆண்கள் தான் சொல்லியிருக்கேன். பெண்களை நான் இது வரைக்கும் அப்படி எதுவும் கேள்விப்பட்டதில்லை. ஆண்கள் நிச்சயமாக நடக்குது. அதனால் ஆண்கள் எதாக இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எதுவும் நம்ம எனக்கு கமெண்ட்ஸ் வர்றதில்லை. ஒருவேளை கமெண்ட்ஸ் போட்டால் இதை பற்றி தப்பான, என்னை பற்றி ஏதோ தப்பான கமெண்ட்ஸ் போடாதீங்க, மனசில் தோணுச்சு இதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் கூட சண்டை வருது, நம்ம அவங்க தாயாரை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அசிங்கமான ஆபாசமான வார்த்தையில் பேச முடியுமோ பேசுகிறோம். ஆனால் நமக்கு தெரியுமா அந்த மனுஷனோட தாயார் என்ன நிலமையில இருக்காங்க? ஒன்று உடல்நிலை சரியில்லாமல் பெட்டில் படுத்திருக்கலாம், இல்லை பல வருஷமாக கை கால் வராமல் படுத்திருக்கலாம், இல்லை மறிச்சிருக்கலாம்.
எப்படியோ ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். அதேமாதிரி அவங்க அந்த நபரோட மனைவி, கூட பிறந்த சகோதரிங்க எல்லாத்தையுமே நம்ம அவங்க தப்பாக பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து என்ன கேட்டால் தவறு தான். இதுக்கு மேலேயாவது நம்ம தெரிஞ்சுக்கிட்ட நண்பருங்க வந்து இந்த மாதிரி பேசாதீங்க. நமக்கு என்ன அடுத்தவங்க கூட வாக்குவாதம் இருக்கோ அதை பற்றி பேசி முடிஞ்சால் சண்டை போட்டு ஜெயிக்கலாம், இல்லை பேசி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போகலாம். அதை விட்டுட்டு வீட்டில் இருக்க பெண்களை தயவு செஞ்சு யாருமே கொச்சையாக பேசாதீங்கன்றது என்னோடய தாழ்மையான கருத்து வேண்டுகோள். சரிங்களா? இதை வந்து கேட்குற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் சொல்கிறேன். இந்த இப்போ நான் சொன்ன விஷயம் நல்லதுன்னு உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா தெரிஞ்சுதுன்னா ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இதை கேட்டு திருந்தக்கூடியவங்க 10ல் ஒரு 4 பேர் திருந்தினா கூட நமக்கு நல்லது தான். அந்த மாதிரி இருக்கட்டும். தயவு செஞ்சு நான் ஆண் நண்பர்களை கேட்டுக்கிறேன் என்னதுன்னா, யாருமே யாரோட தாயாரையோ கொச்சையாக பேசுறது மனைவி அந்த இது நிறுத்திக்கலாம். எல்லாம் எப்பவுமே நல்லதாகவே நடக்கட்டும். எண்ணம் போல் வாழ்க்கை என்றைக்குமே. நன்றி, வணக்கம்.